உமாக்காங்க அப்பா அப்பா என்ன சொல்ல அடிமையாக்கி இன்றைக்கு தமிழகத்தை போதிய மாநிலமாக ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாகிலே ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாகினுடைய மந்திரி செந்தில் பாலாஜி அவர்களை கண்டித்தும் இதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும் தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலர்கள் அத்தனை இடத்திலையும் நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் படம் இல்லாத காரணத்தினால் சொந்த சொந்தக்காரர் தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை